ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய இயற்கையாவே பெண்களுடைய உடல் வந்து சூடா இருக்கும். அந்த சூடு தன்மை எதுக்குன்னா இந்த கரு முட்டை நல்லா தின்னா இருக்கிறதுக்காக. சோ இங்க வந்து என்ன ஆயிடுது, இந்த நீர் கோக்க ஆரம்பிக்குது. ஆனா நிறைய பேர் வந்து உடம்பு வெளிப்பக்கம் சூடா இருக்கும், ஆனா கர்ப்பப்பைக்குள்ள குளிர்ச்சியா இருக்கும். அதனால இதை போக்குறதுக்கு ரெகுலர் பிராக்டிஸ், நல்ல நம்ம சூரிய நமஸ்காரம், வார்மிங் பிரணயாமாஸ், சாப்பாட்டு முறைகளை வந்து ரொம்ப அழகா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. உண்டி சுருத்தல் பெண்டிற்கு அழகு. உண்டி சுருத்தல் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ரொம்ப அளவான உணவா, சத்தான உணவா இருக்கணும். இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல அரிசி ஆர் இந்த மாதிரி உணவுகள் வந்து நம்ம ஏன் நம்ம சாப்பிடுறது வந்து அளவு அதிகமா இருக்கு. இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல சத்து குறைவா இருக்கிறதுனால நம்மளுடைய உடம்பு சத்து பற்றாக்குறை காரணமா நிறைய சாப்பிட சொல்லுது. இப்ப நம்மளுக்கு வந்து தேவையான சத்து முழுசா கிடைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு சாப்பிடணும் ஆனா திருப்தி ஏற்படாது. நான் லாஸ்ட் டைம் ஒரு தடவை இது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு மாம்பழம் வந்து நான் ஒரு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு மாம்பழம் வந்து அக்கா வீட்டுல இருந்து மாம்பழம் தோப்பு இருந்துன்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. அது வந்து இயற்கையில விளைவிச்ச மாம்பழம். அந்த ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம் தான் சாப்பிட்டேன். ஆனா அந்த மாம்பழம் வந்து ரொம்ப நேச்சுரலா பழுக்க வைக்கப்பட்டது, நேச்சுரலா கிடைச்சது, நல்ல ஜூசியா இருந்தது, ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. அந்த ஒரே ஒரு மாம்பழம் சாப்பிட்டது எனக்கு மத்தியானம் வரைக்கும் எனக்கு சுத்தமா பசி இல்லை. ஒரு ஆல்மோஸ்ட் 2-2.5 மணி வரைக்கும் எனக்கு பசி கிடையாது, ஈவன் ஹெவி ஒர்க். அந்த ஒரே ஒரு மாம்பழம் என்னன்னா, அந்த மாம்பழம் வந்து நல்ல full nutrient, very good variety. அப்ப எனக்கு அதுலயே தேவையான சத்து கிடைச்சதுனால எனக்கு வேற சாப்பிடணுங்கிற எண்ணம் கூட வரல.